ஓகே, நாங்கள் தமிழ் ஜேர்னல்லேருந்து கதைக்கிறோம். நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணக்கு முதல் நீங்கள் அந்த நேரம் இங்கே கவுன்சிலராக இருந்த நீங்கள் இப்போ இதை நீங்கள் எம்பிபியாக இருக்கும்போது இது என்ன நீங்கள் இதில் ஃபீல் பண்ணுறீங்க?
நல்ல கேள்வி. நான் வந்து இது ஒரு எக்ஸைட்டிங் டே, ஒரு உண்மையிலேயே ஒரு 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 சந்தோஷமான நாள். நான் கவுன்சிலராக இருந்த பொழுது நான் அந்த கமிட்டியில் உங்களுக்கு யோர்க் யூனிவர்சிட்டியை மார்க்கத்துக்கு கொண்டு வரதுக்கான ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கப்பட்டது. கேம்பஸ் இங்கே வருவதற்கு முதல் அந்த கேம்பஸை கொண்டு வர வேணும் வந்து பல மாநகர சபைகள் யோர்க் பிராந்தியத்தில் உங்களுக்கு தெரியும், யோர்க் ரீஜனில் கிட்டத்தட்ட 9 முனிசிபாலிட்டிகளில் பல முனிசிபாலிட்டிகள் போட்டி போட்டது. அதில் அந்த அந்த அதுக்கு அமைக்கப்பட்ட கமிட்டியில் நான் இருந்தேன். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட இந்த கேம்பஸ் வருவதற்கு வந்த பிறகு கூட நான் 2018 வரைக்கும் அந்த கமிட்டியில் இருந்து இதுக்காக பாடுபட்டது. இந்த லேண்டுகளை நாங்கள் வாங்கிய பொழுது, இதை டொனேட் பண்ண பொழுது கூட உங்களுக்கு தெரியும், இந்த பேனாம் சென்டருக்கு பக்கத்தில் இந்த லேண்டை நாங்கள் அன்பளிப்பு செய்ததில் கூட என்னுடைய பங்களிப்பு, என்னுடைய ஆதரவு இருந்தது. இது உண்மையிலேயே ஒரு கேம் சேஞ்சர். உங்களுக்கு தெரியும், ஜோக் ரீஜன் தனியாக யோர்க் ரீஜனுக்கு ஒரு பெருமைப்படுற, மார்க்கத்துக்கு ஒரு பெருமைப்படுற விடயம். அதே நேரத்தில் ஸ்காப்ரோ பீப்புள், இது வந்து உங்களுக்கு தெரியும், ஸ்காப்ரோவில் இருந்து மார்க்கத்தில் இருந்து நிறைய யோர்க் யூனிவர்சிட்டிகளுக்கு எங்கட பிள்ளைகள், எங்கட குழந்தைகள் போகிறோம். அப்போ இது வந்து இந்த அஃபோர்டபிலிட்டி ஒரு முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அந்த பிரசிடென்ட் பேசைக்கில் கூட சொல்லியிருந்தார், கிட்டத்தட்ட ஒரு இந்த கேம்பஸில் தங்கி இருக்கிறது, இது கூட தங்கி இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 4 வருஷ படிப்பில் $25,000 நீங்கள் சேமிக்கக்கூடிய இருக்குது. அப்போ புதுக்க கனடியன்ஸாக வாரவர்களுக்கு வந்து இந்த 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 இதுகளை சமாளிக்கிறது, உங்களோட டியூஷன் ஃபீ மற்றது உங்களோட புக்குகள் மற்றது அக்கமடேஷன் எல்லாம் வந்து கணக்க கணக்க உங்களுக்கு சுமைகள் உங்களோட பட்ஜெட்டில். அப்போ இதுகளெல்லாம் நிவர்த்தி செய்கிறது. மற்றது கிட்டத்தட்ட இது ஒரு முக்கியமான மாடல் என்னென்றால், இது இந்த விஷன் வந்து இருந்தது. உங்களுக்கு தெரியும், பழைய அரசாங்கம், முந்தி இருந்த அரசாங்கம் வந்து டாக்ஸ் பேயர்ஸ்ன்ற மணியில் இதை கட்டுகின்ற அந்த திட்டத்தை தான் வச்சிருந்தது. இதை நாங்கள் இடைநிறுத்தி அப்புறம் திரும்ப ஒரு பொதுமக்களுடைய அந்த கேபிட்டல் ஃபண்டிங் என்று சொல்கிற அந்த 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 மூலதனம் வந்து முக்கியமான மூலதனம் வந்து இந்த யோர்க் யூனிவர்சிட்டியாலையும் மற்றது ப்ரைவேட் ஸ்டேஸ் பங்காளிகளாலும் பங்குதாரர்களாலும் முனிசிபாலிட்டிகள் எல்லாரும் வந்து சேகரித்த பணத்துக்கு கூடாகத்தான் இந்த கேபிட்டல் ப்ராஜெக்ட், இந்த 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 கட்டிடத்துக்கான முதல் ஃபண்டிங் வருது. அதுக்கப்புறம் எங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த யூனிவர்சிட்டியை கொண்டு போகின்ற ஆப்ரேட்டிங் பட்ஜெட் என்று சொல்கிறோம், அது வந்து ப்ரொவின்சியல் கவர்மெண்டால் செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட $350 மில்லியன் உடனடியான பொருளாதார நன்மை இங்கே நடக்க போகின்றது. அதை விட 2000 தொழில் வாய்ப்பு உங்களுக்கு தெரியும். அதை விட முக்கியமானது ஒரு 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 நீண்ட காலத்தில் 2013 மாணவர்கள் வரையினம் உடனடியாகவே முற்று முழுதான மாணவர் வர இல்லை, ஒரு படிப்படியாக தான் வரையினம். 2014 சில மாணவர்கள், அதுக்கு பிறகு ஒவ்வொரு வருடம் வருடமாக பகுதி பகுதியாக கட்டங்கட்டங்களாக இந்த கட்டிடங்கள் நடக்க இருக்கின்றது. மறுதி இந்த இடத்தை செலக்ட் பண்ணதுக்கு நாங்கள் கவுன்சிலராக இருந்த காலத்தில் செலக்ட் பண்ணதுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று இந்த பேனாம் சென்டர். அப்போ பேனாம் சென்டர் இருக்கிறபடியாக அவ்வளோ இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டி நாங்கள் கட்ட வேண்டிய தேவையில்லை.
அதில் கட்ட தேவை.
உங்களுக்கு தெரியும், ஒரு 30-40 மில்லியன் டாலரை சேவ் பண்ணுது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த கோ station, Union Go station, மற்ற இது பெரிய டிரான்சிட் ஹப்.
Go station, yeah. Extra ஒன்றும் போட தேவையில்லையா?
அதை விட உங்களுக்கு ஒரு முக்கியமான விடயம் உங்களுக்கு தெரியும் கம்யூனிட்டி சென்டர்ஸ், க்ரீன் ஸ்பேசஸ்.
ம்.
மற்ற உங்களுக்கு தெரியும் இந்த இது பின்னால் இருக்கிற பில்கிறது செகண்டரி ஸ்கூல் வந்து ஒரு sports school, ஒரு ஒன்டாரியோலேயே ஒரு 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 கைவிட்டு எண்ணக்கூடிய முக்கியமான ஸ்போர்ட்ஸ் ஒரு முக்கியமானது.
Yeah, sports centre, yes, yeah.
இவளெல்லாம் வந்து அமைந்து ஒரு நல்ல ஒரு கேந்திர முக்கிய வலயமாகத்தான்.
ம்.
அப்போ நான் கவுன்சிலராக இருந்த பொழுது மேயரோடு நாங்கள் ஒரு கவுன்சிலர்ஸ் அந்த கமிட்டியில் இருந்து நாங்கள் அதை அது அது அதுக்குரிய இந்த காரணிகளை சொல்லித்தான் இந்த யோர்க் யூனிவர்சிட்டியை இங்கே கொண்டு வந்தோம்.
ஓ, இதில் நீங்கள் தமிழாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் கடைசியாக?
அப்போ தமிழாக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால், இது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு யுனிக்கான யூனிவர்சிட்டி. உங்களுக்கு தெரியும், சயின்ஸ், ஹைடெக் சயின்ஸ் மற்றும் ஓண்டர்பிரினியர்ஷிப் மாதிரி ஒரு தொழில் துணிவாளர்களுக்கான தொழில் துணிவாளர்களுக்கான ஒரு பிரத்யேகமான பாடங்களை கற்பிக்கின்றது. மற்றது இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஜாப் மார்க்கெட்டுக்கான கிராஜுவேட்டை பட்டதாரிகளை உருவாக்குறது. உங்களுக்கு தெரியும், நியாயமான பட்டதாரிகள் யூனிவர்சிட்டியிலேருந்து வரையணும், ஆயிரக்கணக்கான ஒவ்வொரு வருஷமும் யூனிவர்சிட்டி வரையணும். ஆனால் அவர்கள் வந்து ஜாப் மார்க்கெட்டு இங்கே நிறைய ஜாப் இருக்குது. ஆனால் அவளுக்கு அதுக்குரிய அந்த ஹைடெக்கு அதுக்குரிய அந்த தொழில்கள் இல்லை.
ப்ரிப்பேர் பண்ணிடல, யா.
ஏனென்றால் பெரிய கேப் இருக்குது.
ம்.
இந்த யூனிவர்சிட்டி வந்து ஒரு மசிவாக ஃபேக்ட்ரி மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுறது பட்டதாரிகள், அது சயின்ஸாக இருக்கலாம், ஆர்ட்ஸாக இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் நடைமுறையில் இருக்கிற தொழில் மார்க்கெட்டுக்கு, இந்த கரண்ட் மார்க்கெட்டுக்கு ஆன ஒரு பட்டதாரிகளை உருவாக்குகின்ற யூனிவர்சிட்டியில் அதை வந்து ஃபெயில் பண்ணியிருக்கு.
Hands on training, yeah.
அதை நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் வந்து அது வந்து டெஸ்ட்டாக, இப்போ உங்களுக்கு தெரியும் யூனிவர்சிட்டிக்கெல்லாம் நாங்கள் டெஸ்ட் கொடுத்துருக்கிறோம்.
ம்.
நீங்கள் வந்து கரண்ட் மார்க்கெட்டுக்கான பட்டதாரிகளை நீங்கள் உருவாக்கப்பட்டால் அவங்களோட ஃபண்டிங்கில் கூட நாங்கள் ஃபண்டிங்கில் கூட நாங்கள் அதில் ஆலோசிப்போம் என்று சொல்லி ஒரு சவாலை கொடுத்துருக்கிறோம் எல்லா யூனிவர்சிட்டிகளுக்கும் ஒன்றாரிய மாகாணத்தில். அப்போ அந்த இதுக்கு ஒரு மாடலாக அது ஃபியூச்சரில் உள்ள எங்களோட பிள்ளைகள் வந்து யூனிவர்சிட்டி இந்த வாசலால் வருகின்ற பொழுது அவளுக்கு தொழில் அங்கே அவளுக்கு காத்திருக்கின்ற ஒரு நிலைமையை உருவாக்குகின்ற ஒரு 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 பல்கலைக்கழகமாகத்தான் இந்த யோர்க் யூனிவர்சிட்டியை சொல்கிற சேட்டலைட் கேம்பஸ் வந்து யோர்க் யூனிவர்சிட்டியின் சென்ட்ரல் கேம்பஸில் இருந்து ஒரு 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 பிரத்யேகமான ஒரு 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 கேம்பஸாக இது அமைகின்றது.
ஓகே, இல்லை சொல்ல. ஓகே, நன்றி எங்களுடன் தொடர்பு கொண்டதுக்கு
இது முக்கியமான ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். Thank you நீங்கள் வந்ததுக்கு.
நன்றி.